வணக்கம். முடிந்தது கொண்டாட்டம், இனிமே எல்லாமே திண்டாட்டம் தான். ஆமாம், ஏன் கொண்டாட வேண்டும் இந்த பண்டிகைகளை? நாங்கள் பண்டிகைகளை கொண்டாட முடியாத பாவிகள் ஆனோம். சந்தோஷம் என்ற பூட்டை திறக்க முடியாத சாவிகள் ஆனோம். நாங்கள் வருடத்திற்கு ஒரு முறை குலைவிடும் வாழைகள் அல்ல, பிறர் வாழ தம் குலையே விடும் ஏழைகள். வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், அறுபத்தஞ்சு நாட்கள் பண்டிகை, அதாவது கொண்டாட்டம். மீதி முன்னூறு நாட்கள் திண்டாட்டம். முன்னோர்களே முன்னோர்களே, எங்கள் முன்னேற்றத்தை பண்டிகை என்ற பெயரில் கெடுத்த முன்னோர்களே, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இந்த தமிழ்நாட்டில் நடக்குது கொள்ளையோ கொள்ளை. ஆமாம், இந்த உலகில் ஆகச்சிறந்த அறிவாளி தமிழன், அதே போல ஆகச்சிறந்த முட்டாளும் அவனே. நன்றி.